Dhanusu.
ThreeSixty T V channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் நாம் இப்போ பார்க்குறோம். உங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஜாதகம் இருக்கும், உங்களுக்குன்னு ஒரு அதில் தசாபுக்தி நடந்துகிட்ருக்கும். அதனுடைய பலன்கள் வேறாக இருந்தாலும் இங்கே கோச்சார கிரகங்கள் எந்த நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறாங்க, எங்கே இருக்கிறாங்க, அவர்களால் நமக்கு நன்மையா தீமையா அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்குறோம். உங்களுடைய தனுசு ராசிக்குரிய அதிபதி குரு பகவான். அவர் பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்க்குறார். அந்த குரு பகவான் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார், சுக்கிரன் நாளில் இருக்கார். ஒரு பக்கம் உங்களுக்கு இயற்கையிலேயே தெய்வ அனுகூலம். ஏன்னா இந்த ஏப்ரல் மாதம் வரைக்கும் தான் உங்களுக்கு குரு பகவானுடைய பயிற்சி. அப்புறம் மே ஒன்றாந்தேதி குரு பகவான் பயிற்சி ஆகிறார். ஆக மேச ராசியில் குரு பகவான் இருக்கிற வரைக்கும் உங்களுடைய ராசியை தனுசு ராசியை பார்த்துக்கிட்டே இருப்பார். அது இயற்கையிலே உங்களுக்கு ஒரு தெய்வ பலம். வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் இருந்தாலும் அதிலிருந்தெல்லாம் நீங்கள் மீண்டு வருவதற்கு காரணம் கடந்த ஓராண்டுகளாக குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு பரிபூர்ணமாக தனுசு ராசிக்காரங்களுக்கு இருந்தது. அடுத்தாக மே மாதம் அவர் மாறுறாரு. அப்படிப்பட்ட குரு பகவான் உங்களுடைய ராசிநாதனாக இருக்கிறாரு. அவருமே சுக்கிரன் சாரத்தில் சுக்கிரன் நாளில் இருக்கிறதுனால அடிக்கடி தெய்வ தரிசனம் போகிறதுக்கான வாய்ப்பு, கோயிலுக்கு போகிறதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள், ஆலய வழிபாடு இதெல்லாமே இந்த மாதம் அதிகமாக இருக்கும். அது மட்டுமல்ல, குரு சுக்கிரன் சாரத்தில் இருக்கிறதுனால எதிர்பாராத டூர் அல்லது ட்ராவல் இது ரெண்டுமே இந்த மாதம் இருக்குது. ஸோ அதுவும் இல்லாமல் நீங்கள் உங்கள் எதிர்பார்த்த என்டர்டெயின்மெண்ட் உங்களுக்கு ஜாஸ்தி இருக்கும். யாராவது வீட்டில் கெஸ்ட்டு வருவாங்க, அது நீங்கள் யார் வீட்டுக்காக கெஸ்ட்டாக போவீங்க, இதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உண்டு. அதோட குரு உங்களுக்கு அஞ்சில் இருக்கிறதுனால, அவரும் சுக்கிரன் சாரத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம் அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சு போக வேண்டிய காலங்கள் இந்த மாதம் நிறையவே உண்டு. ஸோ அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் அஞ்சாம் இடத்துல குரு இருக்கக்கூடிய இந்த காலங்களில் உங்களுக்கு நீங்கள் தெய்வ தரிசனம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு. இது ஏன் தெய்வ தரிசனம்னு ரெண்டு தடவை சொல்கிறேன்னா, குரு பகவானுடைய பார்வை இந்த மாதத்தோட உங்களுடைய ராசிக்கு விலகிறதுனால ஐந்தாம் இடம் உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம், என்டர்டெயின்மெண்ட் இதெல்லாமே இருக்குது. ஆனாலும் அந்த குரு சுக்கிரன் சாரத்தில் நாலில் இருக்கிறனால எவ்வளவு இருந்தாலும் நான்காம் இடம் ஒரு மகிழ்ச்சியற்ற தன்மை. லைஃப்பில் நீங்கள் வேலையில் இருந்தாலும் அந்த வேலையில் திருப்தி இருக்காது. சொந்த பிஸ்னஸ் பண்ணாலும் அதில் பெரிய சாட்டிஸ்ஃபைடாக இருக்க மாட்டீங்க. அது இந்த மாதம் கிரக நிலைகள். ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நான்காம் இடத்துல கிரகங்கள் இருக்கிறது நல்லது தான். ரொம்ப நாளாக பெர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும், இடம் வாங்கணும், மனை வாங்கணும், வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கெல்லாம் அதுக்கான சோர்சஸ் நிறையா இருக்குது.
இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன், கையில் பணம், தனம், பொருள் இருந்தால் கூட ஏதோ ஒரு விதத்தில் செலவாகிட்டே இருக்கும் லாவிஷாக. அதனால் பணத்தை செலவு பண்ணுறதை சுருக்குங்க. இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குது? உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி சனி பகவான், அவரும் குரு ஸ்தானா. அப்படி இருந்தாலும் உங்களுடைய முயற்சிகள் சக்ஸஸ் ஆகிற மாதிரி ஒரு தோற்றம் பெரிய சக்ஸஸ் இல்லை. ஆனாலும் நீங்கள் உங்களை டெவலப் பண்ணுவீங்க, அப்டேட் பண்ணுவீங்க, அதுக்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் தேடி ஓடிட்டே இருப்பீங்க. இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கு சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சொத்துக்கள் ரொம்ப நாளாக ப்ராப்பர்ட்டியை விற்காமல் இருக்குங்கிறவங்களுக்கு சொத்துக்கள் ஓரளவுக்கு விற்பதற்கான சூழ்நிலைகள், அது பெரிய லாபம் இல்லாத காலகட்டங்கள், இதெல்லாமே இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கான ரெக்கக்னைஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. லைஃப்பில் உங்களுக்கான ஆம்பிஷன் என்ன, ஆக உங்களுடைய ப்ராஜெக்ட் என்ன, அதை எப்படி நம்ம ஃபுல்ஃபில் பண்ணுறதுல அந்த ப்ராஜெக்ட் எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறது அப்படிங்கிற பிளானிங் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ பிளான் பண்ணுறீங்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ திங்க் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் இந்த மாதம் முயற்சி பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுடைய முயற்சிகள் எஃபர்ட் எடுத்து பண்ணும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய இந்த மாதம் கிரக ரீதியாக இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் நான்காம் இடத்துல இருக்கார். நம்ம முதலே சொன்னது மாதிரி வேலையில் பிரச்சனைகள், தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை, உங்கள் கூட வேலை பார்க்கக்கூடிய வேலையாட்கள் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுறதுல தட உங்களுடைய சுப்பீரியரும் பெரிய லெவலில் ஹெல்ப் பண்ணாத காலகட்டங்கள், இதெல்லாமே இந்த மாதம் அமைஞ்சிரும். அதனால் இந்த மாதம் வேலையில் கவனம். பெரிய லெவலில் நம்ம வந்து காம்படிட்டிவ் எக்ஸாமில் சக்ஸஸ் பண்ணிடுவோம் அப்படிங்கிறது இல்லை. அதே போல் பெரிய லெவலில் நம்ம வந்து எதிரிகளை ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏதாவது டிஸ்பியூட் அண்ட் லிட்டிகேஷன் இருந்தால் அதுக்கான வாய்ப்புகளும் குறைவு. நல்ல வேலையாட்கள் கிடைப்பதிலே நிறைய ஸ்ட்ரகிள். இது எல்லாமே இந்த மாதத்தில் தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. அப்போ எது தான் நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு ஏழு பத்து கூடிய புதன் நாளில் இருக்கிறதுனால சொந்த தொழில் சுமாராக இருக்குது. பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் அன்சாட்டிஸ்ஃபைடாக இருப்பார். உங்களுடைய மேரிட்டல் லைஃப்மே கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சி சந்தோஷகரமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. எது ஆனாலும் கூட ஒரு விஷயத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒன்பதாம் இடம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒரு லாங் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இறையர்களால் உங்களுக்கு அந்த ஜேர்னி மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கும். வேறு கம்பெனி மாறுறதா இருந்தால் மாறலாம். யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பா அதுவாக ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல குருவும் சனியும் பார்க்குறாங்க. யாரெல்லாம் கம்பெனி மாறணும், வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். யாரெல்லாம் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். வேறு கம்பெனி மாறணும், வேறு கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணுங்கிறவங்களும் முயற்சி பண்ணுங்கள். இது அத்தனையுமே உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இந்த மாதம் இருக்குது.
ஸோ இந்த மாதத்தில் உங்களுக்கு இயற்கையிலே தெய்வ அனுகூலம் நல்லாவே இருக்குது. எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம், நீண்ட தூர ஜானி போய் தரிசனம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, அல்லது எதிர்பாராத டூர், இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய தொழில் சுமாராகவே இருக்கும். உங்களுக்கு தொழில் இல்லாமல் தொழில் விட்டு விட்டு நடக்கும். நீங்கள் என்ன தொழில் பண்ணிகிட்டு இருந்தாலும் அந்த தொழில் சுமாராக இருக்கும். லைஃப்பில் ஏதாவது சிறு தொழில் சுய தொழில் பண்ணுறீங்க, வீட்டில் வச்சுட்டு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ட்ரேடிங் பண்ணுறீங்க, இதெல்லாமே நார்மலாக உங்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் கவனம். கரியரில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க. ஒரு பக்கம் வேலையில் விட்டு வெளியில் வந்தால் கூட மறுபடியும் வேலைக்கு போகிறது மாதிரி தோற்றம், இன்னொரு பக்கம் வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. நீங்கள் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அது சுமாராகவே இருக்கும். உங்களுடைய அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் அது லாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. குறிப்பாக யாரெல்லாம் ரிசர்ச் பண்ணுறீங்களோ, பிஹெச்டி பண்ணுறீங்களோ தாராளமாக பண்ணுங்கள். அதுலேயே நீங்கள் பிஎன்ஆருக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ க்ரீன் கார்டுக்கோ அப்ளை பண்ணியிருக்கிறவங்களுக்கு அது வருவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறைய இந்த மாதத்தில் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் நன்மை, மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. குறிப்பாக உங்களுடைய பெண் நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, இது அத்தனையும் இந்த மாதத்தில் இருக்குது. ஸோ இந்த மாதம் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. சின்சியாரிட்டியும் ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பாக உங்களுடைய கெரியரில் உங்களுடைய சுப்பீரியர் பெரிய லெவலில் கோஆப்ரேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவாகவே இருக்குது. அதனால் எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் இந்த மாதம் ரொம்ப ரொம்ப அலர்ட்டாக இருங்க. ஆக நீங்கள் பண்ணக்கூடிய எல்லா விஷயங்களும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு நன்மைகளாக இருக்கும் பின்னாடி. அதனால் எஃபர்ட் எடுத்து பண்ணுறதுல நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. இந்த மாதம் முழுவதுமே எங்கெல்லாம் துர்க்கை அல்லது காளி இருக்கோ வழிபாடு பண்ணுங்கள். சிவன் கோயில் இருக்கக்கூடிய சிவனை தரிசனம் பண்ணுங்கள். பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய பெருமாளை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.